Hola! Vacation to Dubai starts from rupees 29,999 only. GT Holidays.
1000 வருஷத்துக்கு முன்னாடி ஜோதிடத்தில் கோச்சார கிரகங்களை வச்சு வெற்றிலை பிரசனம் பார்க்குற ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, இந்த மனித வாழ்க்கை எப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கையாக பிறப்பு இருந்தாலும் இறக்கும் காலகட்டங்கள் வரும் காலகட்டத்தை கூட மாற்ற முடியும் அப்படின்னா, அந்த வெற்றிலையை வச்சு பிரசனம் பார்க்கும் பொழுது அவங்க வாழ்க்கையில் நீ இதெல்லாம் நீ பண்ணியிருக்க, இதுபடி போனீன்னா நீ போகும் இடம் கோயில் அப்படின்னு சொல்லி கொடுத்து அவங்க வாழ்க்கையை மாற்ற முடியும். மக்கள் மத்தியில் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, மை போட்டு பார்க்கறது அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. மை போட்டு பார்க்கறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மையை வந்து உடம்புல எங்கேயாச்சும் ஒரு இடத்துல தடவிட்டோம்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு வந்து நம்மளுடைய நார்மல் மைண்ட் செட்டப்பில் இல்லாமல் மேசாமல் அப்படின்னு அமைதியாக நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரிலாம் இருந்திருக்கு. எனக்கு பர்சனலி எனக்கு அப்படி நடந்திருக்கு. பஸ்ஸில் போகும்போது எனக்கு ஒருத்தர் தடவி விட்டு வெற்றிலையை வச்சு ஒருத்தவங்க வந்து பார்க்குறாங்க அப்படின்னா அவங்க எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு வர்றாங்களோ அந்த நம்பிக்கைக்கு தான் அந்த இடத்துல வந்து ரிசல்ட் கிடைக்கும் ஒழிஞ்சு நம்பிக்கை இல்லாமல் வந்தால் கண்டிப்பாக கிடைக்காது. என்னை பேச வைக்க எனக்கு கொடுக்குற ஃபீஸ் மிச்சம், அவ்வளோதான். இந்த பொருளை வந்தோடைய போனதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்கள் அப்பாவுடைய அப்பா செஞ்ச ஒரு செயல்னால உங்களுக்கு லாஸ்.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பிரபல வெற்றிலை prasanna jothidar Muthukumar சார் இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம்.
வணக்கம். என் குலதெய்வம், என் குருநாதர், என் தாய் தந்தை பொற்பாதங்களை வணங்கி கொண்டு நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாமா?
சார், இதுக்கு முன்னாடி நம்ம வெற்றிலை பிரசன்னம் மூலமா வந்து எல்லா விஷயங்களையுமே வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியும், எல்லா பிரச்சனைகளுக்குமே உங்களுக்கான தீர்வு கிடைக்குங்கிற மாதிரியான நிறைய விஷயங்கள் நம்ம பேசியிருக்கோம். இப்போ எங்களுக்குள்ள ஒரு சில கேள்விகள் இருக்கு. அந்த கேள்விகள் எல்லாத்தையுமே உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லி நாங்க காத்திருக்கோம் சார்.
கண்டிப்பாக.
சார், இப்போ வந்து வெற்றிலை பிரசன்னம் மூலமா நீங்க நிறைய விஷயம் சொன்னீங்க. இப்போ வந்து நம்ம ஒரு பொருளை வந்து தொலைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த பொருளை வந்து நம்ம வெற்றிலை பிரசன்னம் வச்சு கண்டுபிடிக்க முடியுமா சார்?
இந்த வெற்றிலை பிரசனம் அப்படிங்கிறதுமா மனிதனோட ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா 12 ராசி இருக்கும். அந்த 12 ராசிக்கு பதிலாக 12 வெத்தலையை பிரித்து எடுத்துக்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு மதியம் வந்து ஒரு 12 மணிக்கு முன்னாடி வராங்க அப்படின்னா மேலேருந்து எண்ணிட்டு வர மாதிரியும், 12 மணிக்கு பின்னாடி வந்தாங்க அப்படின்னா கீழேருந்து 12 வெத்தலை எடுத்துகிட்டு வர மாதிரியும் அப்படின்னு ஒரு பிரித்து ஒரு 12 வெத்தலையை வந்துட்டு பிரிச்சிடறோம். இந்த 12 வெத்தலையில் முதல் வெத்தலை வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை குறிக்குது, ரெண்டாவது வெத்தலை இதை குறிக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்குறோம். இது வந்து பிரசன்ன அடிப்படையில் பார்த்து சொல்கிற ஒரு ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு பலன் சொல்கிற மாதிரி. இதே வந்து தொலைந்து போன பொருளை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா மக்கள் மத்தியில் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா மை போட்டு பார்க்கறது அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. மை போட்டு பார்க்கறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ நான் எப்படி வெற்றிலை பிரசனம் அப்படின்னாவே ஒரு ரேரான ஒரு விஷயம் வெற்றிலை பிரசனம் பார்க்கறது. ஏன்னா தெய்வத்தோடைய அனுகூலம் பார்க்குறவங்களுக்கு இருக்கணும், எனக்கு இருந்தால் தான் அது கனெக்ட் ஆகும், இல்லைன்னா பார்க்க முடியாது. இது ஜாதகம் எங்கே வேணாலும் உட்காந்து பார்க்கலாம், பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போது கூட கைரேகை பார்க்கலாம். இந்த வெற்றிலை பிரசனம் பார்க்க அதே போல் இந்த மை போட்டு பார்க்கறது வந்து ரேர். முன்னாடி இருந்த மையோடைய பவர் வந்து இப்போ யாரும் பண்ணுறது கிடையாது. அந்த மையே வந்து ஒரு ப்ரொசீஜர் படி தான் தயார் பண்ணுவாங்க. ஒத்த பனைமரத்தில் காக்கா கூடு கட்டியிருக்கிற அந்த குச்சியை எடுத்து இழுப்ப எண்ணெயை வந்து யூஸ் பண்ணி அதை வந்து சுடுகாட்டில் வச்சு எரித்து 4 ஊரில் போய் வந்து பார்த்திங்க அப்படின்னா சில திங்ஸை எடுத்துகிட்டு வந்து அதை வந்து 12 மணிக்கு மேலே அந்த விரவை போட்டு எரித்து இழுப்பு 5 வகையான எண்ணெய் இருக்குது. அதில் இழுப்பு எண்ணெயை வந்துட்டு அதில் ஆட் பண்ணி மை தயாரிப்பாங்க. அதை வந்து உருவேற்றணும்.
வெத்தலையில மை போட்டு பாக்குறதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய ப்ராசஸ் இருக்கு.
இவ்வளோ ப்ரொசீஜர் இருக்குது.
அப்ப நம்ம நார்மலா கிடைக்கிற மைய வச்செல்லாம் நம்ம போட முடியாது.
அதெல்லாம் சும்மா புனுகு அப்படின்னு சொல்கிற அந்த இது நார்மல் இது பண்ணி பண்ணுறாங்க. இதெல்லாம் நம்பிக்கை வேண்டாம். அந்த மை எந்த பொருளாக இருந்தாலும் சாமி பாதத்துக்கிட்ட கொண்டுட்டு போய் வச்சதுக்கப்புறம் அது சக்தியாயிடும். அது வேற விஷயம். வச்சு கொடுக்கணும்ல, ஒரு ஐயர் வந்து வச்சு கொடுக்கணும்ல. அதுபோல் அந்த மையோடைய பவர் அப்படி வச்சுட்டு ஒரு தலைச்சம் பையன் அப்படிங்கிற மாதிரி ஒரு நபரை கூட்டு வந்து பார்க்குற சக்தியெல்லாம் இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. ஈவன் இன்னும் சொல்ல போனோம்னா மையை வந்து உடம்புல எங்கேயாச்சும் ஒரு இடத்துல தடவிட்டோம்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு வந்து நம்மளுடைய நார்மல் மைண்ட் செட்டப்பில் இல்லாமல் மேசாமல் அப்படின்னு அமைதியாக நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரிலாம் இருந்திருக்கு. எனக்கு பர்சனலி எனக்கு அப்படி நடந்திருக்கு. பஸ்ஸில் போகும்போது எனக்கு ஒருத்தர் தடவி விட்டு பையில் இருந்த பணத்தை எடுத்துகிட்டு போகிற வரையும் எனக்கு தெரியல. நான் சொல்கிறது வந்து நான் 10th படிக்கும்போது தெரியல எனக்கு. அதுக்கப்புறமேட்டுக்கு 2 ஸ்டாப் 3 ஸ்டாப் போனதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் எனக்கு சுயநினைவு வந்து பார்க்குறோம், பணம் இல்லை. அன்னிலேருந்து தான் இதுக்கு ஒரு பவர் இருக்குங்கிற விஷயத்தை நான் பர்சனலி உணர்ந்தேன்.
மை வச்சு வந்து இந்த வசியம் பண்ணுவாங்க, நம்மளை வந்து சில விஷயங்களை எல்லாம் மறக்க வைப்பாங்கங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. அதெல்லாம் உண்மைதாங்களா சார்?
உண்மைதான், உண்மைதான். நான் வந்து இதை பர்சனலி உணர்ந்திருக்கேன். அதே போல் நம்ம படித்தது வந்து ஜோதிடம் சார்ந்த ஒரு ஒரு சத்தியம் சார்ந்த ஒரு படிப்பு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் நேர்மாறாக மாந்திரீகம் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. இந்த மாந்திரீகத்தில் மைய எப்படி தயாரிக்கணும், எப்படி பண்ணணுங்கிற விஷயத்தை நான் போய் கிளாஸ் போய் பார்த்தேன். அது எதுக்கு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா இது எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறது. ஆனால் அந்த நாள் ஒரு நாள் மட்டும் பார்த்துட்டு அடுத்த நாள் வரையும் கண்டினியூ பண்ணல. பண்ணியிருந்தோம் அப்படின்னா இப்போ இந்த ப்ரொஃபஷனல் இருக்கிறது பதிலாக நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி போயிருந்திருப்போம். ஸோ அது வந்துட்டு கான்செப்டே வேறு. ஒரு கடவுளை, ஒரு உக்கிரமான கடவுளை வசியம் பண்ணி பண்ணிக்கிறது மாதிரி. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீவித்யா உபவாசம், மகாமேரு சக்கரம், பெருமாள், சிவன், முருகன் இந்த மாதிரி தெய்வங்களை அவங்களுடைய நம்மளுடைய பக்தி மார்க்கத்தில் உருக வச்சு அவங்கக்கிட்ட அனுகூலம் பண்ணுற மாதிரி விஷயங்களை தான் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இதுதான் நிரந்தரம். அது வந்து கொஞ்சம் பணம் சம்பாதிக்கலாம், இது பண்ணலாம், அது மாதிரி போயிடுறது. சரிங்களா? அதனால் அந்த மாதிரி ஒரு மை தயாரித்து அந்த லெவலில் போய் பண்ணும் பொழுது அது வந்து பொருள் எங்கே இருக்குது, என்ன பண்ணுது, எந்த மாதிரி இடத்துல கிடைக்குமா கிடைக்காதுன்னு பார்த்து ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. நம்ம வெற்றிலை வச்சு பிரசன்னம் பார்க்கும் பொழுது ஒரு பொருள் தொலைந்து விட்டால் அந்த பொருளை கண்டுபிடிக்க முடியுமானா நிறைய பேராமீட்டரில் நான் வந்து ஆராய்ச்சி பண்ணுவேன். ஒன்று, பொருள் போணுச்சு அப்படின்னு பார்த்தோம்னா அந்த பொருள் கிடைக்குமா கிடைக்காதா ஒரு பாயிண்ட் இருக்குது அப்படின்னா நான் ஆருடம்னு ஒன்று கண்டுபிடிப்போம். இந்த லக்னம் எப்படின்னா லக்னம், அந்த ஆருடத்திலே சுக்கிரனோ இல்லை குருவோ இருந்தாங்க அப்படின்னா பொருள் வீட்டில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது கிடைக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா முயற்சி ஸ்தானமான 3ஆம் இடத்துலையோ 11ஆம் இடத்துலையோ 5ஆம் இடத்துலையோ சுக்கிரன் குரு இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அது கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் ஏதாவது அசுப கிரகங்கள் இருந்துச்சு அப்படின்னா இல்லை சனியோட பார்வை வந்துச்சுன்னா வேலையாட்கள் மூலியமாக திருடி இருக்காங்க, வேற ஆட்கள் மூலியமாக திருடி இருக்காங்க, கிடைக்காது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் வந்துடும். இப்போ நான் சொன்னதை வச்சு போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியுமா? முடியாது.
இது வந்து ஒரு மன ஆறுதலுக்காக பார்த்துக்கிறது. ஆல்ரெடியே வந்து ஒரு பொருளை தொலைச்சவங்ககிட்ட போயிட்டு உங்களுக்கு இது கிடைக்கும் அப்படி இப்படின்னு சொல்கிறதில்ல, அவங்க ஒரு திருப்திக்காக பார்க்க வரவங்ககிட்ட பார்க்கறது மட்டும்தான் இதை நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு. ஆனால் கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியும். என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் இதில் ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா, ஒரு லேடி, ஒரு பெண்ணு, ஒரு அம்மா, ரெண்டு பேரும் அவங்க வாழ்நாள் ஃபுல்லாக சம்பாரித்த ஒரு இதை வச்சு அவங்க மேரேஜுக்கு போய் நகை எடுத்துகிட்டு வராங்க. 30 பவுன் 35 பவுன் வைக்கிறோம். எடுத்துகிட்டு வந்து அந்த நகையை வந்து எடுத்துகிட்டு வரும்பொழுதே ஆட்டோவில் மிஸ் பண்ணிடுறாங்க. பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டு அதை கதறி அழுதுகிட்டு அந்த பொண்ணும் அந்த அம்மாவும் என்ன ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா, பேசாமல் நம்ம இருக்கலாமா இல்லை வந்து இறந்துடலாமா, இதுக்கு மேலே என்ன இருக்குது, வாழ்க்கையை தொலைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுது அவங்க வந்து சூஸ் பண்ணுறாங்க. எப்படி சூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, இறப்பதற்கு சுருக்கு போட்டு இறக்கலாம், மருந்தை குடிச்சு இறக்கலாம், ட்ரெயினில் குதிச்சு இறக்கலாம் அப்படின்னு ஒரு 4 வகையான ஆப்ஷனை வந்து சூஸ் பண்ணுறாங்க. அதில் வந்து அந்த பொண்ணு சொல்லுது, அம்மா நம்ம 4 வகையான ஆப்ஷனை வந்து நம்ம இறக்கிறதுக்கே யூஸ் பண்ணும் பொழுது வாழ்கிறதுக்கு ஒரு வகையான ஆப்ஷன் இல்லாமல் போயிருமா அப்படின்னு அவங்களோட திங்கிங் வந்து கிடைக்கிது. அப்போ வந்து ஒரு நபர் வந்து அவங்களுக்கு இன்ட்ரடியூஸ் ஆகிறாங்க. இதுதான் தெய்வத்தோடைய மகிமை பாருங்கள். அப்போ ஒரு இன்ட்ரடியூஸ் ஆகிறாங்க. இன்ட்ரடியூஸ் ஆகிறவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இது மாதிரி ஒரு வெற்றிலையை வச்சு மை போட்டு பார்க்குறது அப்படிங்கிறது தான் கூகுளில் சர்ச் பண்ணியிருக்காங்க. அதில் வெற்றிலைன்னு வந்தோடனே நம்ம பேர் வந்து பார்த்துருக்காங்களா இல்லை அவங்கள நம்மளுக்கு தெரியுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வர நபருக்கே ஃபஸ்ட்டு நம்பிக்கை இருக்கா அப்படிங்கிறது தெரியல. கூட்டிகிட்டு வராங்க. வந்ததில் அவங்களுக்கு பிரசன்னம் போட்டு பார்த்ததில் எதனால் ஃபஸ்ட்டு இந்த பொருள் போச்சு, அவங்கள ஏன் இவ்வளோ பதட்டமாக வச்சுது அப்படிங்கிற விஷயத்தை உணர்ந்து அவங்கள ஃபஸ்ட்டு ரிலாக்ஸ் ஆகி சரி பண்ண வச்சு எண்டா முடியும் பொழுது எவ்வளோ நாளில் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும்போது 13 நாள் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்துச்சு. இந்த 13 நாள் நம்ம குறித்து கொடுக்கும்போது கூட அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடையாது. நம்ம இறக்குறது ஒரு இன்னும் 13 நாள் கழிச்சு தான் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு போனாங்க. பார்த்தா 13 மணி நேரம் அவங்களுக்கு வந்து ஒரு செய்தி அந்த இது ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சுது. எப்படின்னா, அந்த ஆட்டோக்காரரை போயிட்டு இவங்க போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லிட்டேன் நான். போய் ஆட்டோக்காரரை போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கொடுக்க, போலீஸ்காரங்க இதை வந்து எடுத்துக்கிற மாதிரி பார்த்துருக்காங்க. அதான் அவங்க மனசில் வந்து வேற ஒரு மூலியமாக அவங்க மனைவி மூலியமாகவோ ஏதோ ஒன்று அவங்கள வந்து தூண்டி இல்லை வேண்டாம் இது வந்து பாவம் அப்படின்னு சொல்லிச்சு இவங்க கம்ப்ளைண்ட் பண்ணுறதை பார்த்து அவங்களெல்லாம் கனெக்ட் ஆகி இந்த பொண்ணு இவங்க குடும்பம் தான் இதை மிஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கண்டுபிடிச்சி 13 நாளில் வந்து அந்த பொருள் கிடச்சிது. அவங்க இன்னும் நல்லா வாழ்ந்துட்டு இருக்காங்க திருச்சிக்கு பக்கத்தில். ஸோ இதெல்லாம் எதுக்கோடைய விஷயம் அப்படின்னா, வெற்றிலையை வச்சு ஒருத்தவங்க வந்து பார்க்குறாங்க அப்படின்னா அவங்க எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு வர்றாங்களோ அந்த நம்பிக்கைக்கு தான் அந்த இடத்துல வந்து ரிசல்ட் கிடைக்கும் ஒழிஞ்சு நம்பிக்கை இல்லாமல் வந்தால் கண்டிப்பாக கிடைக்காது. என்னை பேச வைக்க எனக்கு கொடுக்குற ஃபீஸ் மிச்சம், அவ்வளோதான்.
சார், இப்ப நான் வந்து ஒரு பொருளை வந்து தொலைச்சிருக்கேன்.
ஓகே,
இப்ப அந்த தொலைஞ்சு போன பொருளை வந்து இப்ப வெற்றிலை பிரசன்னம் மூலமா வந்து கண்டுபிடிக்க முடியுமா சார்?
கண்டிப்பாக. இப்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்களுக்குன்னு குலதெய்வம் ஒன்று இருக்கும் சரிங்களா? முன்னோர்கள் எல்லாத்தையும் மனசார பிரார்த்தனை பண்ணிவிட்டு ஸ்ரீரங்க ரங்கநாதர் மைண்டில் வச்சுக்கோங்க. படுத்திருப்பார் இல்லையா சயன கோலத்தில், சயன கோலத்தில் இருக்கிற பெருமாளை வந்து மைண்டில் வச்சுட்டு நீங்கள் 48க்குள்ளே ஒரு நம்பர் மட்டும் சொல்லுங்கள்.
9.
9. இப்போது சில 2-3 இது மட்டும் எக்ஸ்ட்ரா சொல்கிறேன், அதை பார்த்துக்கோங்க. நீங்கள் இந்து தானே?
ம்.
ரைட். உங்கள் அப்பா பேர், அப்பாவோட அப்பா பேர், அவங்க அப்பா பேர், இந்த 3 பேர்த்தில் யாருக்காச்சும் ஒருத்தருக்கு சாமின்னு முடிகிற மாதிரி ஒருத்தருக்கு பேர் வருதா? யார்?
இருக்கு.
அப்பாவோட அப்பா புனுகசாமி.
என்ன பேருங்க? ரைட்டுங்க. இது வந்து ஒரு கான்செப்ட். எதுக்கு இந்த அப்பாவை இழுத்துக்கிட்டு இருக்கிறோம், இங்கே பொருள் திருட்டு போயிருக்கே, பொருள் போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, ஆருடம் என்ன கிரகங்கள் வந்துச்சோ அந்த கிரகங்களுக்கு ஈக்குவலான விஷயங்கள் இங்கே இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கிறதுக்காக தான் இதை சொன்னேன். சாமின்னு முடிகிற மாதிரி உங்கள் அப்பாவுடைய அப்பா பேர் வருது. இந்த பொருளை வந்தோடைய போனதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்கள் அப்பாவுடைய அப்பா செஞ்ச ஒரு செயல்னால உங்களுக்கு லாஸ். சரிங்களா? இப்போ அவர் போய் திருடிட்டாரு, அவர் போய் இது பண்ணு, அவருடைய கடமை. இப்போ கோயிலில் கூட சாமிக்கு தோடு போடணும், சாமிக்கு பொருள் போடணும் கூட வேண்டியிருந்திருக்கலாம். அவருடைய கர்மா உங்களுக்கு இது லாஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறது ஒரு 20%. மீதி 80% வந்துட்டு உங்களுக்கு இது போகணும் அப்படிங்கிற விதி இருக்குது. இது போகலை அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுடைய ஜாதகப்படி கீழே உளுந்து முட்டிக்கு கீழே அடிபடணும். சரிங்களா? இல்லைன்னா கட்டு போட்டுட்டு வரணும்னு ஒரு 3 மாசமாக கிரகங்கள் நடந்துகிட்டு இருக்கு உங்கள் ஜாதகப்படி. அப்படி ஒரு கிரகங்கள்லேருந்து எது எதுக்கெல்லாம் பாதிக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, சிம்ம ராசி, மகரம், கும்பம், மேசம், இந்த இதுக்கெல்லாம் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். நீங்கள் இதில் லக்னமும் ராசியும் வரீங்களா, இல்லை சனியோடைய நட்சத்திரம், இல்லைன்னா செவ்வாயோட நட்சத்திரம் நீங்கள் இருக்கணும். நீங்கள் என்ன நட்சத்திரம்?
ஆயில்யம்,
ஆயிலும் புதனோடைய நட்சத்திரம். 3 மாதத்துக்கு முன்னாடி. இப்போ லக்னம் ஆமாம் விருச்சிகம்.
விருச்சிகம்.
ஸோ சனியும் செவ்வாயும் அப்படிங்கிற ஒரு சேர்க்கை தான் இந்த விஷயத்துக்கு ஒரு திருட்டு போகிறது, ஒரு அடிபடுறது அப்படிங்கிறது. இப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா குவைத்தில் வந்து தீ விபத்து ஏற்பட்டுச்சு பார்த்தீங்களா, நேற்று முந்தநேற்று. அதுக்கு காரணம் வந்து சனியும் செவ்வாயும் சேர்க்கை அப்படிங்கிறது. இது போல் ஒரு பிரச்சனைகள் உங்களுடைய ஜாதகத்தில் இதுக்கு முன்பாக காமிச்சிருக்கணும், இதே போல் ஒரு லாஸை காமிச்சிருக்கணும். இப்போ வந்து வந்ததுக்கான ரீசன் என்ன அப்படின்னா, இது வரலன்னா வேற மாதிரி ஒரு பிரச்சனைகள் உடல் ரீதியாக சந்திக்க வேண்டிய அமைப்பு இருக்குது அப்படிங்கிறது ஒரு கருத்து. சரி, இப்போ வந்துருச்சு, போயிடுச்சு, இது கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா இது போக வேண்டிய ஒரு பொருள் தான் அப்படிங்கிறது தான் கணக்கு இருக்குது. ஏன்னா ஆருடமே சனி வந்திருக்கு, சனியோட இதில் தடை தாமதங்கள் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இதை வந்து காரணமே நீங்கள் தான், அடுத்தவங்க அதாவது திருட்டு போகலை, சரிங்களா? மறந்து போய் எங்கேயோ ஒரு இடத்துல வச்சுருக்கிறீங்க, பேப்பர்லையோ ஏதோ ஒரு இதுலையோ வச்சுருக்கீங்க, அது வந்து கீழே விழுந்தோ ஏதோ விழுந்தோ ஏதோ ஒரு இதில் போயிடுச்சு. ஆக்சுவலி இது கிடைக்காது அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. ஆனால் கடவுளுடைய அனுகூலத்தில் 4ஆம் இடத்துல, நீங்கள் சொன்னதில் 4ஆம் இடத்துல குரு இருக்கார். நீங்கள் சாமி படத்துக்கு பின்னாடியோ சாமி படத்துக்கிட்டேயோ ஏதோ பார்க்கறதுக்கு உண்டான அமைப்பை வந்துட்டு ஒரே ஒரு சான்ஸ் மட்டும் பாருங்கள், சரிங்களா? சாமி படம்னு ஒன்று வச்சுருப்பீங்க இல்லையா, நீங்கள் இருக்கிற இடத்துல அந்த சாமி படத்துக்கிட்டேயோ சாமிக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களே பாருங்கள், கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ரெண்டாவதா, இந்த 3 மாதத்தில் ஊருக்கு என்னது போனீங்களா? நீங்கள் சொந்த ஊர் இதுதானே? ஊருக்கு போனீங்க அப்படின்னா அந்த ஊர்லேயும் பார்க்க சொல்லுங்கள். ஏன்னா 5ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால ஊரில் போய் இருக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளும் உண்டு. இந்த 2 ஆப்ஷனும் பாருங்கள்.
இது வந்து நான் என்னுடைய உங்களோட திருப்திக்காக சொல்கிறது தான் ரெண்டு விஷயமும். ஆனால் 90% வந்து கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன் தான் வருது. இருந்தாலும் முயற்சி பண்ணி பாருங்கள். இப்போ என்னுடைய வாக்கு வந்து உடனே பழிக்கணும்னு ஆசைப்படல, கிடைச்சா சந்தோஷம் அப்படிங்கிறதுக்காக. ஓகே.
சரி, இப்போ நீங்க வந்து அந்த பொருள் தொலையுது அப்படின்னு சொல்லி சொன்னா உடல் சார்ந்த ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வர வேண்டியது இதன் மூலமா போகுது அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
ஆமாம்.
ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி போய் பார்த்தா நாங்க வந்து இந்த கொடுமுடி கேள்விப்பட்டிருக்கீங்களா சார், அங்க போயிருந்தோம். அப்போ வந்து புதுசா அப்பதான் ஒரு மோதிரம் எடுத்திருந்தோம்.
ம்.
கரெக்டா அந்த ஆத்துக்குள்ள, அதுவரையும் கையிலேயே தான் போட்டிருந்தேன். அந்த ஆத்துக்குள்ள போய் என்னன்னு தெரியல, சும்மா லூசா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்படி இப்படின்னு கழட்டிட்டு இருந்தேன், அதையும் ஆத்துக்குள்ள விட்டுட்டேன்.
இதுக்கு முன்னாடியே நீங்கள் இதே மாதிரி நடந்திருக்குன்னு நான் சொன்னேன். இதே மாதிரில தொலைச்சிருக்கணும், இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்.
அப்ப அதுவும் வந்து இந்த மாதிரியான காரணங்கள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக நகை போகிறது வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயமா. அதுக்காக எல்லாரும் தொலைச்சிருங்கன்னு சொல்ல வரல. நம்ம இயற்கை இப்போ ஒன்றும் இல்லை, செருப்பு தொலைஞ்சு போச்சுன்னா நம்ம திருப்திக்கு என்ன சொல்லுவோம், ஏதோ ஒரு நல்லது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அது போல் இது வந்து போகணும் அப்படின்னா போகணும். அதை எக்ஸாக்டாக கால்குலேட்லாம் பண்ணி பார்த்துருக்கோம் நம்ம. அது வந்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா?
சரி, இப்போ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் வந்து செல்ல பிராணிகள் வளர்ப்பாங்க, பெட்ஸ் வளர்த்துவாங்க. அவங்களுக்கு வந்து அந்த ஃபேமிலியிலேயே அதை வந்து ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட்னு சொல்லி ரொம்ப சோல்ஃபுல்லாக வளர்த்திட்டு இருப்பாங்க. திடீர்னு அந்த பெட் வந்து அங்கேருந்து காணாம போயிருக்கும். இப்போ நம்மளோட வெற்றிலை பிரசன்னம் மூலமா அந்த காணாம போன பெட்ஸையும் நம்மளால கண்டுபிடிக்க முடியுமா சார்?
அதாவதுமா எல்லாமே ஒரு உயிர் தான். சரிங்களா? அந்த உயிர் அந்த நாள் கால் ஜீவன் மேலே அந்த ஃபேமிலியே பயங்கர உயிராக இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கு அவங்க வேல்யூ கொடுத்து தானே இந்த இதுக்கு வந்திருக்காங்க.
நிச்சயமா
அப்போ ஆருடமும் அதுக்கு தகுந்த மாதிரி வரும். அது ஒரு மனித ஒரு இது ஒரு உயிர் சம்மந்தப்பட்ட விஷயமா தான் நம்ம பார்க்கணும். பார்க்கும் பொழுது கண்டிப்பாலுமே அதை தேடி வருமா வராதா அப்படிங்கிற விஷயத்தை சொல்ல முடியும். இவங்க தொலைஞ்சு போய் என்கிட்ட யாரும் வந்ததில்லை. ஆனால் ரொம்ப உடம்பு முடியாமல் இருக்குன்னு சொல்லிட்டு வந்தாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் 2 days கூட தாங்காது, இறந்துரும் அப்படின்னு நம்ம முன்னெச்சரிக்கையாகவே சொல்லியிருந்தோம். அவங்க அவ்வளோ ஃபீல் பண்ணி வந்தாங்க. அதே போல் இறந்துருச்சு. அப்போ அவங்க வந்து அதை பார்க்கவும் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா இது இறக்கும் அப்படிங்கிற மனப்பான்மைக்கு வந்துட்டாங்க. அதை தாங்கிக்கிட்டு மறுபடியும் ரெண்டு பிரச்சனை வேறு மாதிரி இதுக்காக பார்க்க வந்தாங்க. அதுபோல் இந்த பிரச்சனை வந்து பார்த்திங்க அப்படின்னா தொலைஞ்ச ஒரு பொருளுக்கும் பார்க்கலாம், அந்த மன நிம்மதிக்கும் ஒரு இது பார்த்துக்கலாம், தெளிவு இப்போ கிடச்சிக்கணும். இல்லைன்னா மனம் உடஞ்சி போய் மன சங்கடப்பட்டு போகிறதுக்கு இது ஒரு சைக்காலஜி ரீதியான ஒரு தீர்வு அப்படிங்கிறது தான்.
சார். இப்போ என்ன அப்படின்னா, இது வந்து நிறைய மக்களுக்கு இருக்க கேள்வி அப்படின்னு சொல்லி இதை சொல்லலாம் சார். இப்போ நம்ம குடும்பத்துல இருக்க ஒருத்தங்க வந்து திடீர்னு வந்து அந்த குடும்பத்தை விட்டுட்டு தனியா பிரிஞ்சு போயிருப்பாங்க. அவங்க எங்க போனாங்க, எப்படி இருக்காங்க அப்படிங்கிற எந்த விஷயமுமே நமக்கு தெரியாது. யாராவது கேட்டாங்கன்னா அவங்க வந்து மலைக்கு போயிட்டாங்க, துறவரம் போயிட்டாங்க, சன்னியாசம் போயிட்டாங்க, இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம சொல்லுவோம். அப்போ அவங்க உயிரோட இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிற விஷயத்த நம்ம வெற்றிலை பிரசன்னம் மூலமா கண்டுபிடிக்க முடியுமா சார்?
கண்டிப்பாக. இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கோச்சார ரீதியாக வந்து குரு வந்து ரிஷபத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ரிஷபத்தில் இருக்க குரு ஆருடம் வருது, குருவே வருது அப்படின்னா அந்த குரு 9ஆம் இடத்துக்கு அதிபதியாக வர்றார். அப்போது அப்பா அந்த இடத்துல இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். சுக்கிரன் வந்து இப்போது மிதுனத்தில் இருக்கார். மிதுனத்தில் இருக்கிற சுக்கிரனுக்கு ஆருடம் வந்து சுக்கிரன் வருது அப்படின்னா 9ஆம் இடத்து அதிபதி சனியாக வர்றார். இந்த 9ஆம் இடத்து அதிபதி சனி அப்படிங்கிற மாதிரியோ இல்லை கேது இந்த மாதிரி கிரகங்கள் 99% ஆருடத்தில் அப்பா ஸ்தானத்தில் சனி வந்தால் ஒன்று பையனுடைய ஜாதகப்படி ஏழரை சனி, அஷ்டம சனி இந்த மாதிரி தாக்கங்கள் ஏற்பட்டு அவர் வாழும் நிலை மறந்து இல்லைன்னா ஒரு பிரச்சனை ஏற்பட்டு ஒரு மாதிரி சங்கடங்களை கொடுக்க வேண்டிய அமைப்பு வரும்னு சொல்லலாம். இல்லைன்னா ஒரு வெளியில் உங்கள் முன்னோர்கள் வெளியில் போயிட்டாங்க, நீங்கள் சொன்ன மாதிரி சன்னியாசமோ இல்லை வாழ பிடிக்காமல் வெளியில் போயிட்டாங்க அப்படின்னா அவங்க வாழ்கிறாங்களா இருக்காங்களா இல்லையாங்கிறத பார்க்கணும். அப்படின்னா ஃபஸ்ட்டு 9ஆம் இடத்து வெத்தலையை எடுத்து நம்ம பார்க்கணும். கிழிஞ்சிருந்துச்சு அப்படின்னா இல்லை, கிழியாமல் இருக்குது, குருவோடைய பார்வை இருக்குது அப்படின்னா கோயிலில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். ஒரு 60 வயசு லேடி வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி காணா போனோன்னா ஹைகோர்ட்டில் நீதிபதியோடைய அம்மா காணா போயிட்டு வந்தாங்க. நான் வந்து எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி கரெக்டாக போய் நின்ன ஒரு பாயிண்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா திருப்பதி ஏழுமலையான் வெங்கடாச்சலபதியோட கோயிலில் இருக்குது அப்படிங்கிறது கணக்கு வந்துச்சு. போனாங்க, அங்கே போய் அனௌன்ஸ் பண்ணாங்க, கூட்டிகிட்டு வந்தாங்க. இது வந்து நான் போட்டிருக்க ருத்ராஜ் மேலே சத்தியம். இது வந்து அந்த அளவுக்கு ஒரு எக்ஸாக்டாக வந்து பார்த்து பெருமைப்பட்ட விஷயம். அது மாதிரி ஜெர்மனில் இருக்கவங்களுக்கு அதே மாதிரி ஒரு பிரச்சனை வந்து பார்த்து அதுவும் நடந்துச்சு. இது வந்து எப்படின்னா இந்த மாதிரி பகுத்தறிவோடு பார்த்து அதை கரெக்டாக இது பண்ணும் பொழுது ஆன்மீக சக்தியோடு முழுமையாக உட்காந்து இதை பார்த்தோம் அப்படின்னா எக்ஸாக்டாக கண்டுபிடிக்க முடியும் எந்த வகையான பிரச்சனை. இப்போ காணா போன பொருளுக்கு தான் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. புதுசாக வீடு கட்டுவீங்களா, புதுசாக மண்ணு மனை வாங்குற யோகம் இருக்கா, நீ எப்படி வாழ போகிறீங்க, கடவுள் உனக்கு எத்தனை சான்ஸ் கொடுத்துருக்காரு வாழ்க்கையில் வாழ்கிறதுக்கு அப்படிங்கிற எல்லாம் அனைத்து விதமான விஷயங்களையும் இதில் பார்க்க முடியும்.
சார், இதுல என்ன சந்தேகம் அப்படின்னா, அந்த 9வது வெத்தலை வந்து கிழிஞ்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்க இல்ல அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த நீங்க சொன்னீங்க. இப்ப நம்ம கடையில இருந்து வெத்தலை வாங்கும் பொழுது அந்த வெத்தலையை பார்த்து பார்த்து தானே சார் வாங்குறோம்.
பார்த்து வாங்கக்கூடாதுமா.
ஓ
இது என்ன மாதிரி அமையணுமோ அந்த வெத்தலை அப்படி தான் அமைஞ்சு வரும். ஏன் அப்படின்னா இப்போ நீங்கள் பார்த்து பார்த்து வெத்தலையை வாங்கி அதை கழுவி தொடச்சி அப்படி கொண்டு வந்தால் கூட அதில் காமிச்சு கொடுத்துரும். இல்லை அப்படின்னா நம்ம கோச்சார கிரகங்கள் போட்டு வைப்போம். அந்த கோச்சார கிரகங்களில் 9ஆம் இடத்த அதிபதி நீசமாக கிடக்கும். ஒன்று வெற்றிலை காமிச்சிடும், இல்லைன்னா கோச்சார கிரகங்களை அடிப்படையில் வச்சு தான் பார்க்குறோம். இப்போது ஏஎல்பி அப்படின்னு ஒரு சிஸ்டம் புதுசாக வந்திருக்கு இல்லையா, அது எல்லாமே எக்ஸாக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஏஎல்பி சிஸ்டம் தவறுன்னு சொல்லலை, அது நல்ல ஒரு கான்செப்ட்டு. ஆனால் அந்த ஏஎல்பி மாதிரி 1000 வருஷத்துக்கு முன்னாடி ஜோதிடத்தில் கோச்சார கிரகங்களை வச்சு வெற்றிலை பிரசனம் பார்க்குற ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா இந்த மனித வாழ்க்கை எப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கையாக பிறப்பு இருந்தாலும் இறக்கும் காலகட்டங்கள் வரும் காலகட்டத்தில் கூட மாற்ற முடியும் அப்படின்னா அந்த வெற்றிலையை வச்சு பிரசனம் பார்க்கும் பொழுது அவங்க வாழ்க்கையில் நீ இதெல்லாம் நீ பண்ணியிருக்க, இதுபடி போனீன்னா நீ போகும் இடம் கோயில் அப்படின்னு சொல்லி கொடுத்து அவங்க வாழ்க்கையை மாற்ற முடியும். பேர்பட்ட ஒரு எக்ஸாக்டாக. ஏன் அப்படின்னா நம்ம பிறப்பு ஜாதகங்கிறது ஒரு நோட்டில் இருக்குது அன்னைக்கு கிரகம். இந்த வெற்றிலை பிரசனத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எடுத்துக்கிறது இன்றைய கோச்சாரம். இப்போ ஒரு மனிதனுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே லாஸ் ஆகி எல்லாமே பிரச்சனை ஏற்பட்டிருக்கு அப்படின்னா இந்த இடத்துல ஒரு அது வந்து ஒரு 2 ரோடு போகிற மாதிரி ஒரு கான்செப்ட்னு வச்சுக்கலேன். அந்த இடத்துல நின்று எது சரியான பாதைன்னு சூஸ் பண்ணிடுற மாதிரி தான் இந்த வெற்றிலை பிரச்சனை. ஏன்னா கோச்சார கிரகத்தை வச்சு எது பெஸ்ட்டு எதுன்னு சொல்லிட்டு அவங்கள வழி நடத்தி கொண்டு போகிறோம். அது அடிப்படையில் போகும்பொழுது அவங்க வாழ்க்கை கண்டிப்பாக சரியாயிடும்.
சார், இப்போ நீங்க சொன்ன விஷயத்தை வச்சு எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, இப்போ நிறைய பேர் வந்து அவங்களோட வாழ்க்கையில தொடர்ந்து வந்து அடி மேல அடி விழுது, பிரச்சனைக்கு மேல பிரச்சனை வருது. இந்த பிரச்சனைக்கான காரணம் என்ன, ஏன் வந்து நான் இந்த நெகட்டிவான ஸ்பேஸ்லயே இருக்கேன், என்னைக்கு இந்த பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆகும் அப்படிங்கிற அந்த ஃபியூச்சரை பத்தின ப்ரெடிக்ஷன்ஸ் கூட நம்ம வெற்றிலை பிரசன்னம் மூலமா பார்க்க முடியுமா?
கண்டிப்பாக. இப்போது ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னாமா, ஒரு லக்னாதிபதி 5 குடையவன் 9 குடையவன் திசா புத்தி நடத்துகிறாங்கன்னா அவங்க விஐபி, சரிங்களா? 4, 7, 10, 11 இந்த மாதிரி கேந்திராதிபதி வந்து அவங்க ஜாதகத்தில் திசா புத்தி நடக்குது அப்படின்னா ஒரு நார்மலான ஒரு மனுஷனை வந்து என்னென்ன வாழணுமோ அத்தனை சக்தியும் கிடைக்கும். 3ஆம் இடத்த அதிபதி 6, 8, பாதகாதிபதி, பாவகாதிபதி, ஒரு மாரகாதிபதி, இப்படிங்கிற மாதிரி திதிசூனிய ஏற்பட்ட ராசியோடைய திசா புத்தி, இப்படிலாம் ஒரு மனிதனுக்கு திசா புத்தி நடக்குதுன்னா பிறப்புல இருந்து அவங்களுடைய 25, 30, 40 வயசு வரையுமே சரியான திசா புத்தி இல்லாதனால தான் வெறுத்து போயிடுறது. இப்போ இவங்களுடைய வாழ்க்கையை மாற்றணும் அப்படின்னு பார்த்தோம்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு மாத காலகட்டத்துக்கு எங்கேயாச்சும் கோயிலில் போயிட்டு கூட்டி பெருக்கி அவங்களுடைய மனிதனுடைய இருக்கிற அந்த கர்மா போகிற வரையும் அந்த கோயிலுக்கு தொண்டு செய்யணும்னு சொல்லணும். அப்படி ஒரு மனுஷனுக்கு இருக்குது அப்படின்னா, இதை வரையும் நான் படாத கஷ்டமே இல்லை, இன்னமும் நான் என்னால் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னா ஒரு மாத காலகட்டத்துக்கு கோயிலை போய் கூட்டி சுத்தம் பண்ணி பெருக்கி இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவோம். என் லைஃப்பில் நடந்த ஒரு விஷயம் இதுதான். பயங்கரமான ஒரு கஷ்டங்கள் இருக்கும்போது இந்த விஷயத்தை நான் செஞ்சேன். அது இயற்கையாக அமைஞ்சது எனக்கு. ஒருத்தரோட நட்பு கிடைச்சதுனால அங்கே போய் உட்காந்துருக்கிறனால அந்த விஷயத்தை செய்கிறேன். ஆனால் அப்படியே மாறிச்சு. ஏன்னா கோயிலில் இருக்கிற துடைப்பத்தை எடுக்கிறதுனா கூட, எடுத்து கூட்டணும்னா கூட அந்த தகுதி இருந்தால் தான் அந்த இடத்துக்கு போக முடியும். அந்த அனுகூலம் இருக்கிறவங்க அந்த இடத்துக்கு போய் அதை செஞ்சோம்னா கண்டிப்பாலுமே மாற்றம் ஏற்படும். அந்த மாற்றத்தை வந்து இந்த வெற்றிலையை வச்சு பார்க்கும்பொழுது இதை சொல்லிடுறோமா. அடுத்தது ரெகுலராக இதை பண்ணுங்க. என்ன பண்ணணும், 4:30 மணிக்கு எந்திரிச்சு வந்து குளிச்சுட்டு விளக்கு போடுறவங்களோட வாழ்க்கை கண்டிப்பாக மாறும். எந்தெந்த திசாபுத்திகள் எப்படி நடந்தாலும் பரவாயில்ல, 4:30 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு ஒருத்தவங்க வீட்டுக்கு வீட்டில் விளக்கு போகிறாங்களோ இல்லை கோயிலுக்கு போகிறாங்க, பள்ளி எழுச்சி வந்துட்டு ஒரு பார்க்குறாங்க, சரிங்களா, விஸ்வரூப தரிசனம் பார்க்குறாங்க அப்படின்னா 3 மாதம் செய்ய சொல்லுங்கள். அவங்க வாழ்க்கையில் ஒரு ரூட்டு கிடச்சி பிடிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம். இதுக்கு தானே உருவாக்கப்பட்டது கோயில், இந்த மாதிரி இதெல்லாம். மித்தபடி ஒரு டைம் இல்லாததுக்கும் ஒரு யாரோடைய வளர்ச்சிக்காகலாம் கிடையாது. ஒரு மனிதனுடைய வளர்ச்சி ஒரு முக்கியமானதுக்கு இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணாவே போதும் அப்படிங்கிறதுக்காக தானே உருவாக்கப்பட்டது இதெல்லாம்.
சார், இப்போ நீங்க வந்து எப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து அவங்களோட வாழ்க்கையில பிரச்சனை எல்லாம் தீரணும்னா அவங்க என்ன மாதிரியான விஷயங்களை பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை பத்தி சொன்னீங்க. இந்த நேர்காணல் நிச்சயமா வந்து நிறைய பயனுள்ள தகவல்களை வந்து எங்களுடைய நேயர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும்னு நாங்க நம்புறோம். நன்றி சார்.
வணக்கம்.
Hola! Vacation to Dubai starts from rupees 29,999 only. GT Holidays.